அதிகமாக பேசக்கூடிய நிலையில் நான் இல்லை. உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ஆனால் வரேன்னு சொன்னதுனால வந்துட்டேன். இங்கே டைட்டிலை பற்றி எல்லாரும் பேசுனீங்க. இந்த போர்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். முதல்ல ஒரு வரி இருக்கே, அதை மறக்க முடியுமா? அது என்னன்னு பல பேருக்கு தெரியாதுல்ல. எந்த படத்தில் இருக்கிற எந்த பாட்டு அது? எந்த பாட்டு? அப்போ ராசியான மாப்பிள்ளைக்கு மேலே இருக்கிறது தான் உண்மையான ஆசீர்வாதம். நாங்கள் ஆசீர்வாதம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதோ என் இதய தெய்வம், என்னுடைய வாழ்க்கைக்கு காரணமாக அஸ்திவாரமாக இருந்த எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல் வரிகள். டைரக்டர் ரொம்ப கெட்டிக்காரர், அதனால தான் எம்ஜிஆரை தூக்கி ராசிக்கு மேலே போட்டார். இந்த ராசி எல்லாத்தையும் தாண்டினவர் தான் எம்ஜிஆர். இந்த டைட்டிலை பற்றி சொல்லும்போது எம்ஜிஆர் செய்த ஒரு நிகழ்வை சொல்கிறேன். முதல் படம் எனக்கு கொடுத்தாரு, அது புதிய பூமி, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, அந்த பாட்டு இருக்கிற படம். அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட மாட்டாருன்னு நினச்சேன். படம் நல்லா ஓடிச்சுது. ஏன்னா அதுக்கப்புறம் நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ரொம்ப பிஸின்னா நம்ப மாட்டீங்க, 17 வயசில் நான் எம்ஜிஆருக்கு படம் எழுதினேன். முதல் படம் புதிய பூமி. அடுத்த படம் சிவாஜிக்கு எங்க மாமா, அடுத்த படம் தங்கைக்காக, அடுத்த படம் ரவிச்சந்திரனுக்கு நாளும் தெரிந்தவன். இப்படி பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ப மாட்டீங்க, காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், பச்சையப்பாஸ் காலேஜில் செகண்ட் இயர் பிகாம். ஒரு நாள் ஒருத்தர் வந்தார். அங்கே லெக்சரரை பார்த்து அவரோட பேசணும்னு சொன்னார். அவர் நீங்கள் யார் ஏதோ கேட்டிருப்பாங்க போல இருக்கு. இல்லைங்க அது நான் இல்லை அப்படின்னு இப்போ கேலரியில் மேலே பார்த்தார் காலேஜில். அங்கே ஒரு கை இப்படி கர்ச்சிஃபை வீசிக்கிட்டு இருக்கு. அது நான் தான் படுத்துட்டேன். லாஸ்ட் பெஞ்சில் படுத்துறதா தெரியாது, காலேஜுக்கு போகிறவங்களுக்கு தான் தெரியும். அதனால நான் படுத்திருந்தேன். ராத்திரி ஷூட்டிங் போயிட்டு வந்ததுனால தூக்கம் வந்துச்சு. கிளாஸில் படுத்திருக்கேன். கர்ச்சிஃபை எடுத்து இப்படி வீசிக்கிட்டு இருக்கேன். இந்த கையும் கர்ச்சிஃபும் கீழே இருக்கிற ப்ரொஃபஸருக்கு தெரியுது, ஆனால் நான் படுத்திருக்கிறது தெரியலை. அவனை எழுப்பிட்டு கூட்டினான். அவர் சொன்ன வார்த்தை, We can't afford to have a fan for you man அப்படின்னார். That is why I am doing this sir அப்படின்னு. அது பச்சையப்பாஸ் காலேஜ். அதனால் அவங்களும் அப்படி தான் பேசுவாங்க, நாங்களும் அப்படி தான் பேசுவோம். சரி, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், திடீர்னு தூக்கத்தில் இருந்தவனே எழுப்பி கூப்பிட்டு, என்ன உன்னை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. திரும்பி பார்த்தேன், ஆச்சரியமாக இருந்துச்சு. வெளியே வந்தேன். அவர் சொன்னார், உங்ககிட்ட கதை இருக்குன்னு எம்ஜிஆர் வாங்கிட்டு வர சொன்னார். என்னங்க அது? நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க. வந்திருந்தது கோவி செழியன். அவர் கேட்டார், என்ன தெரியுமா உங்களுக்குன்னு? தெரியும். எப்படி? நீங்கள் கோவி செழியன் தானே? நான் சொன்னேன், ஆமாம். எங்கே பார்த்துருக்கீங்க? காஞ்சியில் நான் அண்ணா வீட்டுக்கு அடுத்த வீட்டில் இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் அங்கே வந்தீங்க, நான் பார்த்தேன். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அந்த சின்ன வயசுலேயே அண்ணா பழக்கம், அங்கே வந்த கோவி செழியன் தெரியும். அந்த கோவி செழியன் பச்சையப்பாஸ் காலேஜுக்கு வந்திருக்காரு. எங்கிட்ட கதை வாங்க சொல்லி எம்ஜிஆர் அனுப்பிச்சிருக்காரு. ரெண்டாவது படம் கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோன்னு நினச்சிட்டு நான் வேறு வேலையெல்லாம் போயிட்டுருக்கேன். ஆனால் அவர் சொன்னாருங்கிறதுக்காக நான் உடனே ஓடி போனேன். நானும் வரேன்னு சொல்லிட்டு போனேன்.